ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2026 உடைய தீபாவளி கிராக்கர் சிட் ஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதோட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 2025ல சிஆர்டி கிராக்கர் என்னென்ன ஐட்டம்லாம் வந்து கிராக்கர் ஃபண்டில் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்றத வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தோம். ரெண்டு வீடியோக்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் சைடு நல்ல ரெஸ்பான்ஸு, நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சிஆர்டி கிராக்கருடைய 2026 கிராக்கர் ஃபண்டு அக்டோபர் 1st start ஆகிடுச்சு. ஸோ இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க 9840610942 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு எங்கேருந்து வேணும்னாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆந்திரா, பெங்களூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இருக்கிற பிளேஸில் இருக்கவங்க இந்த ஃபண்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பிளான் வந்து இருக்குது. அதாவது 500, 600. 500ல் என்னென்ன ஐட்டம்லாம் வந்து லாஸ்ட் இயர் கொடுத்தோம், அதாவது 2025ல என்ன கொடுத்தோம் அப்படின்றத வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 600ல் என்னென்ன கொடுத்தோன்ற டீட்டெயிலும் வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது, எப்படி பேமெண்ட் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம வாய்ஸ் நோட்டாக வந்து வச்சுருக்கோம். அதை ஷேர் பண்ணுறோம். அந்த வாய்ஸ் நோட்டை வந்து கேட்டிங்க அப்படின்னா சிஆர்டி கிராக்கருடைய இந்த கிராக்கர் ஃபண்டு பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபர்தராக கால் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்திட்டு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய புக்கிங்கை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சிஆர்டி கிராக்கருடைய கிராக்கர் ஃபண்டு ஜாயின் பண்ணுற ப்ரொசீஜர். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.